பிரபல சீரியல் ஆக்டர் பிரபாகரன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனாட்சி பொண்ணுங்க அப்படிங்கிற சீரியல் மூலியமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அறிமுகமாக இருந்தவர் தான் பிரபாகரன். அந்த ஒரு சீரியலோட மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு இவர் தொடர்ந்து பணிவிலும் மலர்வனம் அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு சீரியலுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அண்ட் அந்த சீரியலை தொடர்ந்து இவர் நிறைய சீரியலில் ரொம்பவே முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. சமீபத்தில் கூட ஜீ தமிழில் வந்திருந்த கெட்டிமேளம் அப்படிங்கிற சீரியலில் ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில உடல்நலக்குறைவு காரணமாக பிரபாகரன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் சமீப காலமாகவே அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதனால அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலாக அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காரு. தொடர்ந்து சிகிச்சையில தான் பிரபாகரன் அவர்கள் இருந்து வந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு நியூஸை அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதிலிருந்தே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் பிரபாகரன் அவர்களுக்கு பணிவிலும் மலர்வனம் சீரியல் சார்பாக நடிகர்களும் சரி, அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸும் சரி தொடர்ந்து கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவர் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையுமே பதிவு பண்ணி அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நியூஸ் மற்றும் ஆர்டிகல்ஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் தொடர்ந்து ரசிகர்களுமே தங்களோட கண்ணீர் அஞ்சலியை செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து மரணத்தை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதற்கு முன்னாடி சீரியல் ஆக்டர் ஸ்ரீதர் அவர்கள் இறந்து போயிருந்தார். அதற்கு முன்னாடி ரவிக்குமார் அவர்கள் இறந்து போயிருந்தார். இப்படி நம்ம பார்த்து வளர்ந்த எத்தனையோ சீரியல் ஆக்டர்ஸ் நம்ம கண்ணு முன்னாடியே அடுத்தடுத்து மறைகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீரியல் ஆக்டர்ஸ் எந்த அளவுக்கு நம்மளை என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு அவங்களோட ஹெல்த்தையுமே பார்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களாகிய மற்றும் அவங்களோட ரசிகர்களாகிய நம்மளோட ஒரு கருத்து. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் த்ரிஷா அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே காட்டமாக அவங்களோட ஹேட்டர்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஷபா என்னால் சுத்தமாக முடியலை, எப்படி ஒருத்தவங்களை பற்றி தப்பாக அவங்களால பேச முடியுது, அவங்க யாருன்னே தெரியாமல் அவங்கள பற்றி எப்படி அவங்களால கமெண்ட் பண்ண முடியுது, அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையான்னு தெரியாமல் எப்படி நீங்கள் அவங்க பேரை யூஸ் பண்ண முடியுது, இப்படி டாக்ஸிக்காக நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க, உங்கள் கூட இருக்கவங்கலாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரில. எங்கேயோ உட்காந்துட்டு எதுவுமே தெரியாமல் யாரை பற்றியோ பேசுறதுல என்ன ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுதோ, அப்படி ஒரு வேளை பேசலனா அந்த நாள் உங்களுக்கு முடியாது போல. எனிவே கடவுள் உங்கள் பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும், இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, இதில் யாருக்கு எந்த நட்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே காட்டமாக ஒரு சில விஷயங்களை அவங்க பேசியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. த்ரிஷா அவர்களை பற்றி ஏகப்பட்ட அவதூறுகள் சோசியல் மீடியாவில் போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக தான் த்ரிஷா அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. த்ரிஷாவோட இந்த ஒரு காட்டமான ரிப்ளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.